வெள்ளை முடிகள் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடுச்சுனாவே என்ன ஹேர் டை யூஸ் பண்ணலாம் நிறைய பேரோட ஒரு தாட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சூப்பரான ஒரு நேச்சுரலான ஹேர் டை. ஸோ மாதுளை தோலோடு இதை மட்டும் சேர்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைவான ரிசல்ட் காமிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம தூக்கி போடக்கூடிய மாதுளை தோலை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ இதோட நம்ம மருதாணி பவுடர், ஸோ நேச்சுரலான மருதாணி இலை இருந்தால் கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மருதாணி பவுடர் சேர்க்குறேன். ஸோ இதை நீங்கள் உங்கள் ஹேருக்கு தேவையான மாதுளை தூளும் மருதாணி பவுடரும் ஆட் பண்ணி ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட ஒரு ஸ்பூன் அளவு கரிஞ்சீரகம் பொடி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர் சேஞ்ச் ஆயிருக்கு, நல்லா பிளாக்காக. ஸோ இதோட நம்ம சேர்க்குறது ஒரு சீரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். மாதுளை தோலரை வச்சு ஒரு சூப்பரான சீரம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணுற சீரமும் நெக்ஸ்ட் ஸ்கிரிப்டில் நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சீரமும் சேர்த்து நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணும்போது நல்ல ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இப்போ இதை நீங்கள் நல்லா வந்து அந்த சீரமே வந்து நல்லா நம்ம தலையில் அப்ளை பண்ணுற அளவுக்கு கன்சிஸ்டன்சிக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ நான் உங்களுக்கு வீடியோவிலே காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை முடிகள் இருக்குது. ஸோ இதை ஃபுல்லாக ஹேரோட ரூட்ஸ்லாம் ஓப்பன் பண்ணி நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இதை நல்லா ஒரு ஹேர் கிளிப்பு போட்டுட்டு ஒரு 1 hour அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் உங்களுக்கு லைவான ரிசல்ட் காமிக்கிறேன். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.